Hi guys, welcome to our academy. So guys, எல்லாருக்குமே தெரியும் T N P S C Group four notification notification வந்து ஜனவரி மந்த் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜனவரியில ரிலீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து எலெக்ஷன் ஆஃப்டர் the election தான் நடக்க போகுது. ஸோ எக்ஸாமுக்கான நிறைய வரம்புகள் இந்த வருஷம் தான் நிறைய நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்க போகுது. அந்த நாட்களை நீங்க வேஸ்ட் பண்ணாம படிச்சு அந்த நேரத்தை நம்ம வந்து ந- பயனுள்ள வகையில பயன்படுத்திக்கணும். இதுதான் நீங்க இந்த நேரத்தை உணர உணர வேண்டிய ஒரே ஒரு தகவல். ஸோ எங்களுடைய பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா GROUP 4 தேர்வுகளை கருத்தில் கொண்டு, அதாவது GROUP 4 தேர்வை எப்படி எளிமையா கிளியர் பண்ணலாம், பொதுத்தமிழாகட்டும் கணிதமாகட்டும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் இருக்கு, ரொம்ப important. And then unit eight ஒரு twenty mark, that means one forty five கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப டெப்தா இறங்கி நடத்துவாங்க. பிளஸ் மிச்சம் இருக்கக்கூடிய ஜிஎஸ்எஸ்மே உனக்கு ஈஸியா புரிஞ்சிடுவாங்க. ஸோ அதுக்கான ரெகுலர் பேட்சஸ் எங்க பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது இன்றிலிருந்து ரெகுலர் பேட்ச் குரூப் ஃபோருக்கு துவங்கிடுச்சு. இதே மாதிரி வீக்கெண்ட் பேட்ச்க்கு நீங்க அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா வரக்கூடிய முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமையிலிருந்து வீக்கெண்ட் பேட்ச்க்குமே அறி ஆ, வந்து வகுப்புகள் புதிய வகுப்புகள் வந்து துவங்க இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு பேட்சஸ்லயுமே யார் யார் வேலைக்கு போறவங்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வீக்கெண்ட் பேட்சை ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே வந்து ரெகுலர் பேட்ச் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரிஃபர் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பத்து விதமான புக், that means ஒரு ஒரு யூனிட் வைஸ்க்குமே புக் இருக்கும். ஸோ உங்களுக்கு தமிழ்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு எல்லாமே ஜிஎஸ்ல வந்து கரண்ட் அஃபேர் தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து யூனிட்டுகளுக்குமே புக்கை நாங்கள் வந்து சேல்ல வச்சிருக்கோம். ஸோ புக்கு வேணுன்றவங்க கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்க என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீன் வைல் இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா அந்தந்த சிலபஸ் ஓரியன்டா வந்து ரெடி பண்ணப்பட்டிருக்கு. மேலும் வந்து உங்களுக்கு TEST BATCH இருக்கு. எங்களதுல சோ TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு TEST BATCH இருக்கு. ஸோ குரூப் ஃபோரை மையப்படுத்தி அதற்கேற்றாற் போல கேள்விகளை வச்சு ரெடி பண்ண கொஸ்டின்ஸ் அது. ஸோ சோ டெஸ்ட் பேட்ச்ல சேரணும் விருப்பம் உள்ள நபர்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி சோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம பேட்சை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜான்வரியில் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணாதான் ஜூன் மாசம் வரக்கூடிய தேர்வை வந்து நல்ல வகையில் எதிர்நோக்கு எதிர்நோக்கி நல்லபடியா பண்ண முடியும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய நிறைய கேப்பை வேஸ்ட் பண்ணாம திறம்பட பயன்படுத்தினா கண்டிப்பா அந்த குரூப் ஃபோர்ன்ற வேலை உனக்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த முறை வேகன்சியுமே அதிகமாக வரும். ஸோ நல்ல ஒரு ஆஹ், எம், நல்ல ஒரு சிந்தனைகளோட படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த வெற்றின்ற இலக்கை நோக்கி நம்ம நகர்ந்து செல்ல முடியும் நம்மளால. ஸோ படிங்க, பார்த்துக்கலாம், என்ன வேணுமாலும் தைரியமா பண்ணலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.